மாற்றம் ஒன்றே மாறாதது, அது என்னைக்கும் யாருக்குமே பொருந்தும். அதாவது தன்னுடைய கொள்கையில் சில ஹீரோக்கள் ரொம்ப பிடிவாதமாக ஏன் உறுதியாக இருப்பாங்க அப்படின்னா அது எல்லாமே சில காலத்துக்கு தான். தனக்குன்னு ஏதாவது ஒரு ஆபத்தோ இல்லை ஏதாவது ஒரு வசதியோ தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அந்த கொள்கைகளெல்லாம் தூக்கி தூர போட்டுருவாங்க. ஸோ அப்படி இப்போ நம்ம பேச போகிற ஒரு ஹீரோ யாருன்னா நம்ம அல்டிமேட் சார் ajith தான். அவர் பார்த்தீங்கன்னா முதல்ல கார்பரேட்டுக்கு படம் பண்ண மாட்டார் அப்படின்னு தகவல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பண்ண ஆரம்பித்தார். இது மாதிரி பல விஷயங்கள் வந்து அவர் பிரேக் பண்ணிட்டு தான் இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், நடிகர் thalapathy vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் அரசியலில் தீவிரமாக இறங்கிட்டார். குறிப்பாக ஒவ்வொரு மேடைகளையும் ஒவ்வொரு ஸ்பீச்லையும் தனக்கு எதிரி, இந்த தமிழ்நாட்டுக்கே எதிரி திமுக தான் அப்படின்னு சொல்லி அவங்கள வசப்படுறாரு, பயங்கரமாக கழுவி ஊத்துறாரு. ஸோ திமுகவுக்கு மாற்று தேவை, அதுதான் நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. இப்போ இதை கண்டு மிரண்டு போன திமுக ஒரு சாமர்த்தியமான வேலை பார்த்துருக்காங்க அப்படிங்கிற தகவல் தான் வருது. என்ன அப்படின்னா நமக்கே தெரியும், ரெட் ஜெயண்ட் தயாரிப்பு udhayanidhi stalin ஓட அந்த கம்பெனி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ajith-ஐ வச்சு ஒரு படம் பண்ண போறாங்களாம். அதாவது ajith-க்கும் திமுகவுக்கும் ஆகாது அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து எல்லாருக்கும் தெரியும். அந்த பாச தலைவனுக்கு பாராட்டு விழா அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சியை மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை உண்டாக்கியது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ajith வந்து எவ்வளவோ படங்களுக்கு வந்து ரெட் ஜெயண்ட் சார்பா உதயநிதி அவர்கள் படம் பண்ண சொல்லி கேட்ட போதெல்லாம் அவர் மறுத்துட்டாரு. ஆனால் இப்போ அதே ajith அவர்கள் உதயநிதியிடம் வந்து பார்த்தீங்கன்னா விலை போயிட்டாரோ அப்படின்னு ரசிகர்கள் கிண்டல் பண்ற அளவுக்கு ஒரு சம்பவம் நடக்க போகுதுங்கிறாங்க. என்ன அப்படின்னா இப்போ விஜயை வீழ்த்தணும் அப்படின்னா விஜயின் எதிரியான சினிமா எதிரியான போட்டியாளரான ajith-ஓட ரசிகர்கள்லாம் திமுக பக்கம் இருக்கணும் அல்லது இருக்கிற மாதிரி காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே பிளான் பண்ணி ajith-ஐ வச்சு ஒரு படம் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுக்கு ரெட் ஜெயண்ட் வந்திருக்காங்களாம். அந்த படத்தின் இயக்குனர் விஷ்ணுவர்தன் ஏற்கனவே பில்லா ஆரம்பம்னு ajith சரிவில் இருந்த போதெல்லாம் அந்த ரெண்டு படங்களின் மூலம் வந்து ஒரு மீட்டெடுத்தவர். ஸோ அதே விஷ்ணுவர்தனை வச்சு ajith-ஐ வச்சு ஒரு படம் பண்ண போறாங்க. அந்த படத்தை ரெட் ஜெயண்ட் தான் தயாரிக்க போறாங்களாம். சரி, ajith இப்படிலாம் வந்து விலை போக மாட்டாரே, அவர் வந்து என்னைக்குமே வந்து தான் என்ன முடிவெடுத்தமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாத்தையும் வர வைப்பார், தயாரிப்பாளர்கள் இயக்குனர் எல்லாத்தையும். ரெட் ஜெயண்ட் பின்னாலாம் போவாரா அப்படின்னு கேட்டால் போக போகிறார் அப்படிங்கிற தகவல் வருது. என்ன அப்படின்னா இப்போ ajith-ஓட மார்க்கெட் நிலவரம் பார்த்தீங்கன்னா இப்போ அவருக்கு சம்பளமாக நூற்றி அறுபத்தி ஒன்பது கோடியை வந்து மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க குட் பேட் அக்லிக்கு. ஆனால் ரெட் ஜெயண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இரநூறு கோடி சம்பளம் தரோம் எங்களுக்கு பண்ணுங்க அப்படின்னு. ஆனால் ajith அவர்கள் விஜயை விட நான் தான் பெரிய ஆளுன்னு காட்டிக்கணும், ஸோ அதுக்காக விஜய் இப்போ இரநூத்தி இருபத்தஞ்சு கோடி வாங்குறாரா, எனக்கு அதை விட ஒரு கோடி இரநூத்தி இருபத்தி ஆறு கோடி கொடுங்கன்னு கேட்க அதுக்கு ரெட் ஜெயண்ட்டும் சம்மதம் தெரிவிச்சிட்டாங்களாம். ஸோ விரைவில் அந்த ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எதிரொலிக்குங்கிறாங்க. ஒரு பக்கம் விஜய் திமுக கடுமையாக திட்டினாலும் கூட ajith வந்து கண்டிப்பாக ரெட் ஜெயண்ட் படம் நடிச்சதால ajith ரசிகர்லாம் விஜய்க்கு எதிரியாக தான் இருப்பாங்க. ஸோ நமக்கு திமுகவுக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற அந்த அரசியல் கணக்கும் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம், நிஜமாலுமே ரெட் ஜெயண்ட்டுக்கு ajith பண்ணுவாரா, ஸோ அந்த அளவுக்கு ajith விலை போயிட்டாரா அப்படின்னு சினிமா ஆர்வலர்கள் ரசிகர்கள் எல்லாருமே சோசியல் மீடியாவில் வந்து பேசிக்கிறாங்க. ஆனாலும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அதெல்லாம் வந்து ajith ஒன்றும் கடவுள் கிடையாது, அவரும் சாதாரண மனிதன் தான். ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா எப்போ வேணாலும் மாறி மாறி பேசுவார். இப்போ கூட சமீபத்தில் விஜய் வாழ்க அப்படின்னா சொல்லாதீங்கன்னு அவர் சொல்லிட்டாரு. ஸோ தான் வந்து ரொம்ப வந்து உறுதியான மனிதன், தான் வந்து ரொம்ப ஜென்டில்மேன் காட்டிக்கிற அஜித்தோட இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா ajith இதுக்காக வந்து விஜயை பழி வாங்குவதற்காகவே உதயநிதி கூட கைகோப்பார். விஜயை வந்து திரையில் வீழ்த்த முடியல, சினிமாவில் அவர் ஜெயிக்க முடியல. ஸோ அரசியலாவது அவருக்கு முடிஞ்ச அளவுக்கு தன்னால் முடிந்த தலைவலியை ajith கொடுத்தே ஆகணும்னு தான் விரும்புகிறாரு. ஸோ அதனால் வந்து இந்த ப்ராஜெக்டில் ajith நடிச்சே ஆவார் அப்படின்னு ஒரு பக்கம் ரசிகர்கள் சோசியல் மீடியாவில் தீயா போட்டு அதை சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ உண்மையான நிலவரம் என்ன போ என்ன ஆக போகுதுங்கிறது ajith சொல்ல போகிற முடிவுல தான் இருக்குது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், ajith இந்த அளவுக்கு இறங்கி வருவாரா ரெட் ஜெயண்ட்டை அப்படிங்கிறத.